நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா super star rajinikanth ரசிகர்களுக்கு ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நடித்த coolie படம் ரிலீஸ் ஆகுது. இந்த கூலியின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இருக்கிற மிகப்பெரிய காரணம் படத்தின் இயக்குனர் lokesh kanagaraj. எப்படி உலகநாயகன் கமலஹாசனுக்கு விக்ரம் 2 அப்படிங்கிற அந்த இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நம்ம super star rajinikanthுக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இப்போ வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இந்த coolie படத்தோட ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸை பற்றின பல விஷயங்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்குது. அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு எல்லா ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டீல் வந்து ஆஃபருக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸோ இயல்பாகவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இன்னும் ஆகஸ்ட் 14, இன்னும் பார்த்தீங்கன்னா 2 மாதம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸில் என்னதான் ஆயிருக்கு, எவ்வளவு போயிருக்கு அப்படின்னு பார்த்தா வேற லெவலுக்கு போயிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸில் முதல் படம் வந்து 500 கோடி வந்து இப்போவே வந்து எதிர்பார்ப்பை தூண்டிருக்கு. இந்த 500 கோடிக்கு மேலே வந்து 500 கோடி ப்ளஸ் அப்படிங்கிறதான் இந்த ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸில் வந்து இந்த coolie வந்து மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நாம் சொல்கிறது ஓவராலாக இப்போ ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா இந்த coolie படம் இன்னொரு மகத்தான சம்பவத்தையும் பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னா ஓவர்சீஸ் ரைட்ஸ் மட்டும் 81 கோடிக்கு வந்து விலை போயிருக்கு. இது வரைக்கும் இந்த தமிழ் படத்திலேயே ஹையஸ்ட் பிஸ்னஸ் படம் அப்படிங்கிற பேரை வந்து இந்த coolie படம் வந்து சாதிச்சிருக்குது. ஸோ இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இது வந்து ஒரு நியூ பெஞ்ச் மார்க்கு, கோலிவுட் ஹிஸ்டரிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் அப்படின்னு பாராட்டிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா rajini ஹேட்டர்ஸ், அது கமல் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி இல்லை விஜய் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா rajiniக்கு மட்டுமே சாத்தியம் கிடையாது, இது ஒரு காம்போ அப்படிங்கிறதான். உதாரணத்துக்கு விக்ரம் 2 எப்படி நம்ம கமலும் லோகேஷும் சேர்ந்ததால தான் அப்படிங்கிற மாதிரி இந்த rajini படமும் இந்த லோகேஷ் படமும் சேர்ந்த காம்போனால தான் இது சாத்தியம், இந்த எதிர்பார்ப்பு காரணமும் அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்கிற மாதிரி வந்து இந்த பேன் இண்டியா படம் அப்படிங்கிறாலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், அதுவும் நட்சத்திர நடிகர்களே உள்ள இருக்காங்க. rajini, நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான், சோபின் சஹீர், சத்யராஜ் இவங்கெல்லாம் நடிகர்கள். அப்புறம் டெக்னீஷியன்ஸ் நம்ம சொன்ன மாதிரி லோகேஷ், சன் பிக்சர்ஸ், anirudh, இந்த மாதிரி காம்போ இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பிஸ்னஸ் வந்து சாத்தியம்தான் அப்படின்னு இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இதை வந்து ரொம்ப சிலாகிருக்க அளவுக்குலாம் யாரும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸோ இப்போவே இந்த படம் இந்த ஹேட்டர்ஸு இந்த நெகட்டிவிட்டி இதையெல்லாம் தாண்டி ஒரு தமிழ் படமாக அது இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணுச்சு அப்படின்னா நம்ம வந்து வேறு எந்த பாரபட்சமும் பார்க்காம அதை நம்ம வரவேற்கணும். ஆனால் தமிழ் ரசிகர்களுக்கும் சரி, தமிழில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கும் சரி, ஒரு தமிழ் படம் சாதனை பண்ணுறதை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஸோ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கமல் படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. விஜய் படம் வரும்போது அவரோட ஹேட்டர்ஸ் பண்ணுவாங்க. இப்போ rajini படம் வரும்போது rajini ஹேட்டர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் coolie படம் 1000 கோடியை டார்கெட் பண்ணி அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம், 1000 கோடி அவங்களுக்கு லட்சியம், நிச்சயம் எவ்வளோ வரப்போகுது அப்படிங்கிறத.